வணக்கம். புலித்தேவர் புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு மார்ச். மாபுஸ்கானும் புலித்தேவரும் வந்து ஆற்காடு நவாப்பின் சகோதரர் தான் மாபுஸ்கான். ரெண்டு பேரும் சேர்ந்து திருநெல்வேலி பகுதிக்கு போவாங்க. போகிற வழியில் மதுரை வந்து எளிதில் விழுந்துரும் அவங்களுக்கு. கர்னல் ஹெரான் அப்படிங்கிறவர் வந்து பீரங்கி படை வர வரைக்கும் புலித்தேவர் மேலே தாக்குதல் தொடுக்க பயந்துட்டு அவர் வெயிட் பண்ணார். அப்புறம் பின்வாங்கிட்டார். ஸோ அதனால் அவரை வந்து பணி நீக்கம் செய்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ் சந்தா சாஹிப்பின் மியானா முடி மியா நபிகான் கட்டாப் ஆகியவர் வந்து மேற்கு பாளையக்காரர்களான புலித்தேவரோட சேர்ந்துட்டாங்க. ஆப்போசிட்டில் சிவகிரி பாளையம், ராமநாதபுரம் பாளையம், புதுக்கோட்டை பாளையம், எட்டயபுரம் இவங்கெல்லாம் வந்து ஆப்போசிட் சைடில் இருந்தாங்க. அடுத்து வந்து களக்காடு போர். களக்காடு போடுறப்ப கம்பெனி சைடில் ஆயிரம் பேரும் மாபூஸ்கானுக்கு நவாப் வந்து அறுநூறு பேரும் கொடுத்துருப்பாங்க. அதோட கர்நாடகா பகுதியோட குதிரைப்படை, காலாட்படை சேர்ந்து ஆயிரத்தி அறநூறுக்கு மேலே இருப்பாங்க. இங்கே வந்து புலித்தேவர் சைடில் ரெண்டாயிரம் பேர் வந்து திருவிதாங்கூர்லேருந்து வந்திருப்பாங்க. அதோட புலித்தேவருடைய படை வெற்றி பெற்றது புலித்தேவருடைய படை தான். வெளியே முதன் ஆங்கிலேயர் எடுத்த ஒரு தலைவர் இவர். யூசுப் கான் என்கிற கான் சாஹிப் செப்டம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது பீரங்கி படைகள் கொண்டு வாசுதேவநல்லூர், நெற்கட்டும் செவல், பனையூர் ஆகிய புலித்தேவரின் மூன்று கோட்டைகளை வந்து முற்றுகையிட்டு பிடித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறில் வந்து புலித்தேவருடைய கோட்டைகளை வந்து போயிடுச்சு. இதற்கிடையில் வந்து பாண்டிச்சேரியை வந்து ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிட்டனால பா பிரெஞ்சுக்காரர்கள்ட்ட வந்து உதவி கேட்க முடியாதனால தமிழக பாளையக்காரர்களுடைய ஒற்றுமை குலைய தொடங்கியது. திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை, சுரண்டை இவங்கெல்லாம் வந்து ஆங்கிலேயர் பக்கம் தாவிட்டாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் யூசுப் கான் தூக்கிலிடப்பட்டார். அதன் பிறகு நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய புலித்தேவர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழு கேப்டன் கேம்பிள் செம்பலால் தோற்கடிக்கப்பட்டு தப்பிச் சென்றவர் நாடில் நிலையில் காலமானார்.